குடும்பத்துல தகராறு, நண்பர்கள் மத்தியில பிரச்சனைகள்லாம் எப்படி வருதுன்னா, அவங்க பேசின அந்த வார்த்தைகளை புடிச்சுக்கிட்டு நீ இப்படி சொன்னியே, நீ இந்த மாதிரி சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை புடிச்சுக்கிட்டு பேசணும்னு சொல்லி சொன்னா, பைபிள் வாசிக்கும் போது கூட அதான் பிரச்சனையா இருக்குது நிறைய பேருக்கு. அதுல போட்டிருக்கிற வார்த்தையை பிடிச்சி ஆஹ் பேசும்போது எழுத்து கொல்லுகிறது. நீங்க லிட்ரலா பேசின வார்த்தையை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க, லிட்ரலா எழுதின வார்த்தையை அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுல ஆவி இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க ஏன் அதை சொல்ல வந்தாங்க, அவங்க இருதயத்தினுடைய இன்டென்ஷன் என்ன, அந்த நோக்கத்தை புரியாம சில பேர் நல்ல நோக்கத்தோடு கூட தவறான வார்த்தைகளை சொல்லிடுவாங்க. நல்ல நோக்கம் இருக்கும், அதை எப்படி அவங்களுக்கு சொல்லணும்னு தெரியாது. சில பேருக்கு கோர்வையாக பேச முடியாது. சில பேருக்கு அதை சொல்ல வந் சொல்ல விரும்பின சொல்ல வந்த முழு கருத்தையும் சொல்ல முடியாததா இருக்கும். ஆனா நீங்கள் ஞானமுள்ள இருதயம் உடையவர்களா இருந்தீங்கன்னா, அவங்க சொல்ல வர்ற அந்த சொல்ல சொன்ன வார்த்தைகளை அல்ல, சொல்ல வந்த நோக்கத்தை கவனிக்கிறவர்களா இருப்பீங்க. Intentional hearing. அதனாலதான் நீங்கள் கேட்பதிலே தீவிரமுடையவர்களா இருங்க, பேசுகிறதுக்கு தாமதமா இருங்க. அறிவு எனக்கு இருக்குதுன்னு சொல்லி காட்டாதீங்க. யாராவது பேச வந்தா கூட இரு இரு நீ சொல்ல வர்றது என்ன வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படி சொல்லாதீங்க. கேளுங்க. கேட்கும்போது அந்த லைன்ஸுக்கு பின்னாலேயும் அவர்களுடைய, சில பேர் அவங்களுடைய கதறலை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, அதுக்கு சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளை சொல்லும் போதே ஒரு ஞானமுள்ள இருதயம் உடையவனா இருந்தா அவனுடைய கதறல் என்ன, அவனுடைய தேவை என்ன, அவன் புண்பட்டு போய் பேசுகிறானா அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு இருதயம் உடையவரா இருக்கிறது தான் ஞானமுள்ள இருதயம். இதுதான் ஒரு தலைவர்களுக்கு தேவைப்படுகிற ஒரு விஷயம். ஒரு ஒரு நாட்டை நடத்துறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தை நடத்துறவங்களா இருந்தாலும் சரி, இந்த காது கொடுத்து கேட்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இருதயத்தின் வழியாக மற்றவர்களை கவனித்து அதற்கு பதில் சொல்வது இது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. அதனாலதான் சில தலைவர்கள்லாம் வந்து அஹ் நின்று கவனிச்சாங்கன்னா, மக்கள் சொல்றதை கேட்டாங்கன்னா மக்கள் மத்தியில அவர்களுக்கு மதிப்பு கூடுகிறது. ஆஹ் இயேசு அதனாலதான் எந்த ஒரு நபர் பேசும்போதும் நின்று கேட்கிறார். சாலமோனிலும் பெரியவர், அவர் ஞானத்தினுடைய அடையாளமாக உருவகமாக இருக்கிறவர். யார் பேசினாலும் நின்று கேட்கிறார். அவர்கள் இருதயத்துல என்ன இருக்குதுன்னு அறிந்து கொள்ளுகிறார். அவங்க சொல்ல சொல்ல வர்ற வார்த்தைகளுக்கு பின்பாக இருக்கிற விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வது என்பது ஒரு மிகப்பெரிய வரம், தேவனிடத்திலிருந்து கிடைத்த ஒரு ஆசீர்வாதமாக நாம பார்க்கணும். குடும்ப தலைவர்களா இருக்கிறவங்களும் அப்படிதான். குடும்ப தலைவர்களா இருக்கிறவங்க முக்கியமாக சகோதரர்கள், இதை நல்லா கவனிங்க. நமக்கு இருதயத்துல கேட்கறதுன்னா என்னன்னு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். நீங்க வண்டியில வண்டி வச்சிருந்தீங்கன்னா, டூ வீலரோ ஃபோர் வீலரோ வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அந்த டூ வீலர்லயோ ஃபோர் வீலர்லயோ சின்ன ஒரு சத்தம் வழக்கத்தை விட மாறி கேட்டுச்சுன்னா, வழக்கத்தை விட அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்ததுன்னா அது நமக்கு புரிஞ்சிருது பாருங்க, ஏதோ வண்டியில ப்ராப்ளம், ஏதோ கரமுறை கரமுறான்னு சொல்லுது அப்படின்னு புரியுது. ஆனா வீட்டுல மனைவி பேசும்போது அவங்க என்ன பேசினாலுமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. என்ன சொல்ல வராங்கன்னே தெரியல பிரதர், புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. வண்டியினுடைய ஒரு ஓட்டைய, வண்டியினுடைய ஒரு சத்தத்தை இருதயத்தின் பூர்வ பூர்வமாக உளப்பூர்வமாக புரிந்து கொள்ள முடிகிற நம்மளால வீட்டுல இருக்கிற இன்னொருத்தர், முக்கியமா மனைவி பேசுகிறத அவங்க என்ன கத்திக்கிட்டு இருந்தாலுமே ஏதோ கத்துறாங்கன்னு புரியுதே தவிர அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத புரியல. ஏன்னா இந்த அறிவு வழியாக காதுகள் வழியாக கேட்க முயற்சிக்கிறோமே தவிர இருதயத்தின் வழியாக அதை கேட்க நம்ம முயற்சிக்கிறது இல்லை. அப்போ ஒரு ஞானம் உள்ளவர்களுடைய முக்கியமான அடையாளம் அவர்கள் திறம்பட கவனிக்கிறவர்களாக இருப்பார்கள்.